கந்தக் போர்க்களம், ரசூலுல்லாஹ் கடுமையான குளிர், கந்தக் போர்க்களமே கடுமையான குளிர். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலா ஏத்தினி ரஜுலுன், ஒரு ஆளு போய் ஹபரல் கௌம், எதிரிகளிடத்தில் போய் செய்தியை கொண்டு வர மாட்டாங்களா, யாராவது செய்தியை கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருமே அசையலை. ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்றாங்க. அப்படி யாரு இந்த தகவலை சேகரிச்சுட்டு வர்றாங்களோ கியாமத்தினால அவரும் நானும் இப்படி இருப்போம். இந்த டைட்டிலை போட்டு யாரும் அசையலை. அப்ப குளிர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, யா ஹுதைஃபா கும், ஹுதைஃபாவை எழுந்துரு அப்படிங்கிறாங்க. போய் செய்தி எடுத்துட்டு வா என்று துவா செய்து அனுப்புறாங்க. அவர் சொல்றாரு, அப்படியே வெந்நீரில் அப்படியே மிதந்து போற மாதிரி போய் சேர்ந்தேன். அங்க போய் பார்த்தேன், அபு சுஃபியானு நெருப்பை நோக்கிட்டு உட்கார்ந்துருக்காது. அம்பை எடுத்து வச்சனாக்கும் ஆளை நச்சிருப்பேன். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தது அருகும், அவர்களை நீ கிளப்பி விட்டுறாத, ரகசியமா செய்தியை எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி விட்டதுனால எடுத்த அம்பை அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி திரும்ப வந்துட்டேன். வந்த உடனே குளிர் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாதுகாப்பு அது வரைக்கும் இருந்திருக்குது. இப்ப ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருந்த அந்த உபரி ஆடையில எண்ணெய படுக்க போட்டு தூங்குப்பா. என்ன மாதிரியான ஒரு அனுசரணை, அல்லாஹ் அக்பர். அவங்க தூங்குறாங்க, அவங்க தொழுதுகிட்டு இருக்காங்க. கும் யா நௌமான், தூங்கு மூஞ்சியே எழுந்திரு என்று எழுப்பி விடுறாங்க.